குருவாழ்க, குருவே துணை, குருவே சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இங்கு இந்த தலத்தில் திருவெண்பாவை சொல்லக்கூடிய ஞானத்தை பெறுவதற்காக வந்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஆன்ம உள்ளங்களுக்கும் உயர் ஆன்மாக்களுக்கும் எங்களுடைய பிரம்மஞான பொற்சபை குருகுலத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாம் தொடர்ந்து திருவெண்பாவினுடைய ஞான விளக்கங்களை சொல்லிக் கொண்டு வருகின்றோம். அது அதற்கு உங்களுடைய அனைவருடைய அந்த அன்பான ஆதரவுகள் நமக்கு ரொம்ப தேவை. ஏன்னா இதை உங்களோடு மட்டும் இல்லாமல் இந்த ஞானங்களை மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள், மற்றவர்களும் கேட்டு பயன்பெறட்டும். எல்லோரும் பரிபூரண பிரம்மஞானம் பெற்று இறைவனோடு ஒளியாக கலக்கணும். இதுதான் எங்களுடைய குருகுலத்தினுடைய தலையாய இலக்கு, நோக்கம் அதுதான். அதுக்காக உங்கள் அத்தனை பேருடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. நல்லது. இன்றைக்கு மார்கழி மாதம் பதிமூன்றாவது நாள் திருவெண்பாவை பாடல் பதிமூன்று பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் ஞான விளக்கத்தையும் காணலாம். பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று செய்த பொங்கு மடிவில் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்பச் சிலம்ப கலர்ந்து ஆர்ப்ப கொங்குகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இந்த பாடலை மேல் நோக்கி பார்க்கின்ற பொழுது நம்ம உடல் சார்ந்து சிந்தித்தா நம்மளுக்கு தவறாக சில வார்த்தைகள் பிடிபடும். கொங்கைகள் என்றால் நாம் வந்து பெண்ணினுடைய அங்கத்தை குறிப்பதாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது இந்த இடத்துல அவ்வளோ பெரிய ஒரு அருளாளர், ஒரு பிரம்மஞானி பெண்களுடைய ஒரு உறுப்பை அதை வந்து கொச்சப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து இறைவனோடு ஒப்பிட்டு பாடுவாரா? அதெல்லாம் நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அது மேலோட்டமாக பார்த்தா அப்படிதான் இருக்கு. ஆனால் அதெல்லாம் மறைபொருளாக சொல்லப்பட்ட ஞானங்கள்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப அங்கம் என்ற வார்த்தை அழகு என்று குறிக்குது, உறுப்பு என்பதையும் குறிக்கும். அந்த குறுகுங்கிறது வந்து நீர் பறவையை குறிக்கிற ஒரு வார்த்தை, அது வலையையும் குறிக்கும், குறுக்கத்தையும் குறிக்கும். பின்னுங்கிறது என்ன? மேலும் மேலும் பின்னி கிடக்கக்கூடியன்னு ஒரு விஷயம். அரவம்னா பாம்புன்னு சொல்லலாம், ஓசை நாதன் கூட சொல்லலாம். மலம்னா என்ன? அழுக்கு, ஆணவம் அப்படின்னு சொல்லலாம். பாய்ந்து என்பது என்ன? தண்ணி பாய்ந்து ஓடுது இல்லையா, சங்கு ஒளிநாதத்தை பாய்ந்து வெளியே கலப்புது இல்லையா, ஆடையில, இதெல்லாம் வந்து குறிக்கக்கூடிய வார்த்தை தான். இதெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ நமது தேகத்துல பசுமையாகவும் கருவெளியாகவும் இருக்கக்கூடிய அந்த திருவடி மலர்களாலும் சிவந்து பசுமையாக இருக்கக்கூடிய அந்த திருவடி மலர்களாலும் இந்த தேகம் எப்படி இருக்கு? ஒன்றோடு ஒன்று நெருங்கி இருக்கு. நெருங்கி இருந்து அந்த குண்டொலிக்குள்ள ஒரு சக்தியை உருவாக்குது. அப்ப திருவடிகள்ல பொருந்தி இருக்கக்கூடிய மும்மலங்கள் எரித்தளிக்கக்கூடிய சிவத்தினுடைய அருட்கலைகள் வந்து சேருது. அப்ப சிவமும் சக்தியும் வந்திருக்கக்கூடிய அந்த பிரணவ குகைக்குள்ள உள்ள நுழைஞ்சு பாய்ந்து பாய்ந்து நம்மளுடைய இடம்புரி என்கின்ற அந்த இடது திருவடியும் வலம்புரி என்ற வலது திருவடியும் சங்கினுடைய ஓசைகளை இந்த ரெண்டு திருவடிகளை நம்ம ஒலிக்க செய்யணும். அப்படி செஞ்சா சிலம்பினுடைய ஓசைகளானது சப்தத்தை உண்டாக்கிட்டே இருக்கும். அப்ப பிரணவமாகட்டும் கண்களாகட்டும் சுடராளி தவத்தால் செய்யப்படுகின்ற அந்த குடைதலாகிய கடையிற ஞான கருமத்தை நாம் செய்கின்ற பொழுது உள்ள இருந்து உயிரிடமிருந்து அந்த சிவத்திடமிருந்து அருள் கலைகள் பொங்கிக் கொண்டு வெளியே வரும், ஓடி வரும். அப்ப கண்களிலிருந்து கண்ணீரானது தார தாரையாக கொப்பளிச்சுக்கிட்டு ஓடி வரும், குளத்திலிருந்து வர்ற மாதிரி. அப்ப செந்தாமரை பூக்களிலிருந்து மகரந்த பொடியும் நீரும் பாயும்படியாக பிரம்மஞான தவத்தை யார் ஒருவர் செய்கின்றார்களோ அந்த தவம் கொடுக்கக்கூடிய பேரின்பத்தில் அவர்கள் மூழ்கி திளைப்பார்கள் சிவத்தின் அருளால. இப்ப எவ்வளோ பெரிய விஷயத்தை இந்த ஒரு பாடலை வந்து அழகாக சொல்லியிருக்கார். அப்ப திருவடிகளுக்கு இருக்கின்றது கருவழி இருக்கு இல்லையா, அதுதான் கார் மலர், கருமையாக இருக்கக்கூடிய மலர் சொல்றார். மலர் என்றால் கூம்பி விரியும் தன்மை இருக்கணும் இல்லையா, இந்த இடத்துல கூம்பி விரிகிற தன்மை நம்மளுடைய திருவடிகளுக்கு இருக்கு. அப்ப சுடராளி தவத்தை செய்கின்ற போது, அதாவது பிரம்மஞான தவத்தை செய்கின்ற போது அக்னிகைகள் திருவடிகளிலிருந்து வெளிப்படும். அது வெளிப்படுகின்ற பொழுது எந்த நிறத்தை ஒத்து இருக்கும்னா காவி நிறத்தை ஒத்ததாக இருக்கும். அதுதான் செங்கமல பைம்போதுன்னு சொல்லி சொல்லி முடிக்கிறார். அப்ப குறுகின்ற வார்த்தை இந்த இடத்துல நம்ம பதிவு பண்றாரு இல்லையா, என்ன குறுகின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு? அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால். இத குறுந்தொகையில அகநானூறுல பல இடங்கள்ல இந்த குறுகின்ற வார்த்தையை வந்து புலவர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. எப்படின்னா, குறுகு கொல குளித்த கெண்டை அயலது உருகெழு தாமரை வால்முகை வெறுவும், குறுந்தொகையில நூத்தி இருபத்தி ஏழாவது பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. இது ஐங்குறுநூறுல புதல் மிசை நுடங்கும் வேள வெண்பூ விசும்பு ஆடு குறுகின் தோன்றும் சொல்லப்பட்டிருக்கு. இது அகநானூறுல இலங்கு பூங்கரும்பின் ஏர் களை இருந்த வெண் குறுகுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நிறைய நற்றிணையில பனி புதல் ஈங்கை அம் குழை வருட சிறை குவிந்திருந்த பைதல் வெண்குருகுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப குறுகின்ற வார்த்தை ஒரு வெள்ளை தாமரை போல இருக்கும். அது நிறத்திலையும் உருவத்திலையும் பேக்கெரும்பு இருக்குல்ல, அந்த பேக்கெரும்பினுடைய பூவை போல இருக்கும். அப்ப குருகு மரத்துல வந்து உள்ள பூ வந்து தாளம்பூவை போலவும் இருக்கும். அப்ப அந்த குருகு பறவை ஒரு பறவை இருக்கு, நீர் பறவை இருக்கு. அதை தன் விறகை விரிச்சு இதை பறக்கிறப்ப விறகு அந்த சிறகை விரிக்குது இல்லையா, அப்ப தாளம்பூ அந்த பூ விரிகிற மாதிரியே இருக்குமா. இதை தான் அந்த பாடலுக்கு அந்த நீர் பறவையை குருகை ஒப்பிட்டு இந்த இடத்துல பூவுக்கு மலர் எடுக்க ஒப்பிட்டு சொல்றாங்க. அப்ப இதை குளத்திலையும் மேயும் நிலத்திலையும் மேயும். அப்ப கடற்கரையில் ஒளிகின்ற தாளம்புதர்ல கூட்டம் கூட்டமாக இது தூங்கிக்கிட்டு இருக்கும் இந்த குருகு பூக்கள்லாம், இந்த குருகு பறவைகள் எல்லாம். அப்ப திருவடிகள் இருக்கக்கூடிய அந்த வெண்வெளியும் கருவெளியும் பார்ப்பதற்கு எப்படி இருக்கும்னா தவத்துல வெண்குருகு பறவையை போல இருக்கும் என்பதாக ஓமானப்படுத்தி பாடுறார் நம்ம மாணிக்கவாசக பெருமான். அதிலே நம்ம சங்க காலத்துல அந்த அகநானூறுல குறுந்தொகையில நற்றிணையில இப்படிதான் புலவர்கள் வந்து பாடுறாங்க இந்த அர்த்தத்தோட. அதாவது பேய் கரும்பினுடைய பூவை போல நம்ம திருவடிகள் வந்து இருக்கு. அப்ப அந்த குறுகுங்கிறதுல வந்து ஒரு பிரம்ம ரகசியம் ஒன்று இருக்கு. அந்த குறுக என்ற வார்த்தையை நீங்க பதம் பிரிச்சுக்கினா, கூ என்பது இக்கு குட்டல் ஊ என்றும், அந்த ரூ என்பது இரு குட்டல் ஊ என்றும், திருப்பியும் குறுகு இக்கு குட்டல் ஊ. அப்ப மூன்று மெய்யெழுத்து ஒரே ஒரே ஒரு உயிரெழுத்து, மூன்றுலையுமே ஊ ஊ ஊ என்ற மூன்று உயிரெழுத்துக்களும் ஒரே உயிரெழுத்தை குறிக்குது. இதுதான் ரொம்ப விசேஷமா. அதுதான் இதையெல்லாம் இந்த உயிரெழுத்து மெய்யும் சேர்கின்ற பொழுது அருட்கலைகள் தானாக வெளிவரும். அதற்காக குருகு என்ற பறவையை, நீர்ப்பறவை இந்த இடத்துல ஒப்பிட்டு பேசுறாரு திருவடிகளுக்குள்ள. அப்ப இந்த குருகு என்ன மூன்று மெய் உயிரெழுத்துக்களும் மூன்று உயிரெழுத்துக்களும் அடங்கிய ஒரு சொல்லாக இருக்கு. அந்த இக்கு இரு எக்கு மூன்று மெய்யெழுத்து, மூன்று ஊ இருக்கு, மூன்று ஊ மூன்று உயிரெழுத்து, அந்த மூன்று மெய்யெழுத்து, இந்த மூன்று மெய்யும் மூன்று உயிரும் சேர்ந்து ஆறாக மாறுது. அப்ப உகாரம் என்பது சந்திரகலையை குறிக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். சந்திரகலைகள் எப்படி இருக்குன்னா வெண்மை நிறத்துல இருக்கும். அப்ப குருகு நீர்ப்பறவை எப்படி இருக்குது? வெண்மை நிறத்துல தான் இருக்குது, கொக்கை போல. அப்ப நீர்ப்பறவை என்பது சந்திரகலையை குறிக்குது. எப்படின்னா சந்திரகலையில வந்து நீர்த்தன்மை இருக்குது இல்லையா? அப்ப இடது திருவடி தான் நம்ம சந்திரகலை நம்ம சொல்றோம். அதனால இடது திருவடியை சூக்குமமாக அங்கமாக சொல்றோம்னா அது குறுகினம் என்ற வார்த்தையை பயன்படுத்துறார் மாணிக்கவாசக பெருமான். அப்ப இடது திருவடியில அந்த சந்திர கலசம் என்ற அமுத கலசம் இருக்கு. நம்ம பல பாடல்களை இதை உதாரணமா நம்ம சொல்லிட்டு வந்திருக்கோம். இந்த சந்திர கலசத்திலிருந்து தான் அமுதமானது பொங்கிக் கொண்டு வெளியே வரும். அப்ப இறைவனோட அருள்கலைகள் அந்த ஒன்றுதான் மும்மலங்களை நீக்கக்கூடிய, எரித்து நாசமடையக்கூடிய சக்தி பெற்றதாக இருக்கு. இதை தான் மாணிக்கவாசக பெருமான் என்ன சொல்றாரு? தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால், தங்கள் மலத்தை யார் கழுவுகின்றார்களோ அவர்களை நாங்கள் சார்ந்து இருக்கணும். எங்களுடைய மும்மலங்களை நம்ம ஒழிப்பதற்கு செய்கின்றவர் யாரு? இறைவனாகிய நீங்கள் தான். அதனால உங்களை நாங்கள் சார்ந்து இருக்கணும்னு சொல்றேன். அப்ப பிரம்மஞானத்தை செஞ்சுக்கிட்டு வருகின்ற பொழுது சூரிய கலைகளும் சந்திர கலைகளும் வெளிப்பட்டு பிரம்மஞான குகை வாசல் வழியாக உள்ள நுழையும். எது? சுழுமுனை நாடின் வாசல் வழியாக அமுத காத்து எடுத்துட்டு உள்ள ஊடுருவி செல்லும் இல்லையா? அதை தான் என்ன சொல்றாரு? எங்கள் பிராட்டியம், எது? இடது திருவடியில் இருக்கக்கூடிய சந்திரகலையில் இருக்கக்கூடிய பார்வதி தேவி இருக்காங்க இல்லையா? அதை தான் எங்கள் பிராட்டியம் எங்கோனும் வலது திருவடியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் நம்ம சிவபெருமான், அது எம் எங்கள் பிராட்டியம் எங்கோனும் போன்று இசைந்த பொங்கும் மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து. இப்படி ரெண்டு திருவடிகள் வழியாக நாம் பிரம்மஞான தவத்தை செய்கின்ற போது அந்த இந்திரிய சக்திகள் எல்லாம் துளைச்சு கொண்டு சுழுமுனை நாடி வழியாக உள்ள போகின்ற பொழுது அதற்கு தடையாக இருக்கக்கூடிய அந்த அபானனானது உருகி நீராக கண்கள் வழியாக ஓடி கீழே வரும். அப்ப அது ஒரு உராய்தலை ஏற்படுத்தி கொண்டு ஓடி வருகின்ற பொழுது ஒரு சப்தத்தை ஏற்படுத்தும். அந்த சப்தத்தை இவர் என்ன பண்றாரு? நம் சங்கம், நம் சங்கம் சிலம்ப சிலம்ப. சங்கம் என்பது இடது திருவடியை குறிக்கின்ற வார்த்தை. சங்கம்னா சங்கு, சங்கு இடது திருவடி, சக்கரம் என்பது வலது திருவடி. அந்த இரு இடது திருவடியிலிருந்து கண்ணீர் பொத்துக்கொண்டு ஓடி வருது இல்லையா, நம்ம பிரம்மஞான தவத்தை செய்கின்ற பொழுது அதுதான் நம் சங்கம் சிலம்ப அப்படின்னு சொல்றாரு. அப்ப சிலம்பு கலந்து ஆர்ப்ப, அந்த சப்தம் அதோட கேட்டு கேட்டு ஒலிக்குதான். இதுக்கு நம்ம திருமந்திரத்துல எழுநூத்தி முப்பதாவது பாடல் என்ன சொல்றது? சத்தியார் கோயில் இடம் வளம் சாதித்தால் மத்தியானத்திலே வாத்தியம் கேட்கலாம், தித்தித்த கூத்தும் சிவனும் வெளிப்படும், சத்தியம் சொன்னோம் சதா நந்தி ஆணையம். அப்ப பிரம்ஞான தவத்தை செய்யறப்ப, அதாவது சாரண தந்திரத்தை நம்ம அப்ப நம்ம செஞ்சுட்டு இருப்போம். அந்த கொங்கைகளாகிய திருவடிகளை தான் கொங்கைகள்னு சொல்றாங்க. இந்த கொங்கை வந்து உண்ணப்பட முடியாத, பால் அருந்த முடியாத கொங்கைன்னு அர்த்தம். குழந்தைகள் பால் குடிக்கிற கொங்கை தாயனுடைய மார்பு கொங்கை, அது தாய்ப்பால் வருகின்ற இடம். ஆனா அமுதப்பால் வருகின்ற இடம் பார்த்தீங்கன்னா திருவடிகள் தான் கொங்கைகளாக இருக்கு. அது அமுதப்பால் கொடுப்பதனால அது கொங்கை என்றார். தாய்ப்பால் வந்தா அது கொங்கைன்னு சொல்றது சரின்னா, இங்க அமுதப்பால் வருகின்ற அந்த திருவடிகளை கொங்கைகள் சொல்றது மிக சரிதான். இது ஞான திருவடி, இது ஞான கொங்கை, இது ஞான கொங்கைகள். இது இந்த கொங்கைகளின் உதவியோட தான் நம்ம அமுதப்பால் நம்மளால பருக முடியும். இந்த அமுதப்பால் பருகி வருகும் பொழுது பொங்கி பொங்கி வரும். பால் வந்து பொங்கி பொங்கி வர்றதை என்ன சொல்றாரு மாணிக்க வாசகர்? கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க. அப்ப பிரம்மஞான தவத்தை குடைந்து சுட சாரண தந்திரத்தால குடைஞ்சு குடைஞ்சு செய்யறப்ப அந்த கொங்கைகள் பொங்கிக் கொண்டு அமுதப்பாலை சொரிய ஆரம்பிக்கின்றதை தான் கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க, அந்த கண்ணீரும் பெருகும் அமுதப்பாலும் பொங்கிக்கிட்டு வரும்னு சொல்றாரு. அந்த பால் எப்படி இருக்குது? நீர்த்தன்மையோடு இருக்கு இல்லையா, அதுதான் புனல் பொங்குன்னு சொல்றாரு. அப்ப செந்தாமரை மலரை போல இருக்கின்ற திருவடிகளோட மத்தியில இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருளை தான் பரவிந்து தங்கிக்கிட்டு இருக்கும். அந்த பரவிந்து மகரந்த நீராகி அருள் கலைகளோடு வீசிக்கிட்டு இருக்கும். அந்த இடத்துல தான் அமுத வெள்ளமானது பொங்கி பாஞ்சுக்கிட்டு வரும். இதை தான் பங்கைய பூம்புணல் பாய்ந்துன்னு சொல்றார். இப்படி உடல் வைத்தவாறும் உயிர் வைத்தவாறும் மடை வைத்த ஒன்பது வாய்தலும் வைத்து திடம் வைத்த தாமரை சென்னியுள் அங்கி கடை வைத்த ஈசனை கை கலந்தேன்னு சொல்லி திருமூலர் சொல்றார். இதெல்லாம் ஒவ்வொரு விஷயம் திருவடிகள்ல சாரண தந்திரத்தின் மூலமாக நீங்கள் பிரம்மஞான தவத்தை வைத்துக் கொண்டு அமுத கலைகளை கொண்டு கடைகின்ற பொழுது அந்த அமுதப்பலானது ஞான கொங்கைகளாக இருக்கக்கூடிய அந்த திருவடிகளில் இருந்து புனலை போல பொங்கி பொங்கி கொண்டு வரும் என்பதை தான் இந்த பாடுறாரு மாணிக்க வாசகர். அது இந்த மார்கழி மாசத்துல நன்றாக சிறப்பாக நூறு சதவீதம் முழுமையாக நடக்கும். அப்ப இந்த மார்கழி மாசத்துல நீங்க அத்தனை பேரும் பிரம்மஞானத்தை செய்தீங்களா, உங்களை உயிருக்குள் இருக்கின்ற அந்த சந்திர கலசத்துல இருந்து அமுதப்பாலான பொங்கி கொண்டு வந்து அது அந்த உள்நாக்கின் வழியாக நீங்கள் சுவைக்கின்ற பொழுது நீங்கள் இரவாமல் இருப்பதற்கான ஒரு வழி, ஒரு மார்க்கம் பிறக்கும் என்று சொல்லி இன்றைய விளக்கத்தை இத்தோடு நிறைவு செய்கின்றோம். மீண்டும் நாளை அடுத்த திருவெம்பாவை பாடலுக்குள் நாம் நுழையலாம். நல்லது. உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்வது பிரம்மஞான பொற்சபையிலிருந்து உங்களோட ருத்ர சிவதா. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.